திருமண தாமதம் ஏன் ஏற்படுகிறது, திருமண காலகட்டம் எப்போது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் குடும்ப பாவகம் என்று அழைக்கக்கூடிய 2ஆம் இடத்திலோ அல்லது களத்திர பாவகம் என்று அழைக்கக்கூடிய 7ஆம் இடத்திலோ இருந்தது அப்படின்னா அப்போ தாமதமாகிறது எதனால் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். அதே மாதிரி திருமண அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம்னு வரும்போது நம்ம 7ஆம் பாவகத்தை களத்திர பாவகம்னு சொல்கிறோம். அப்போ 7ஆம் பாவகத்தில் 2 அல்லது 2க்கு மேற்பட்ட பாவகங்கள் இருந்தது அப்படின்னாலும் இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவையோ சுக்கிரனையோ பார்வை செய்கின்ற போது சுக்கிரன் தான் லௌகீக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சுக்கிரன் பாதிக்கப்படாமல் ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கணும். ஒருவேளை சுக்கிரன் பாதிப்படைந்தோ அல்லது 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் பாதிப்படைந்தோ இருந்திருந்தா சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வணக்கம். அதாவது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண தாமதம் ஏன் ஏற்படுகிறது, திருமண காலகட்டம் எப்போது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னம், 7ஆம் இடம், 2ஆம் இடம் இது சார்ந்த இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தது அப்படின்னா எந்த நற்காரியமும் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறது விதி. அதன் அடிப்படையில் சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் குடும்ப பாவகம் என்று அழைக்கக்கூடிய 2ஆம் இடத்திலோ அல்லது களத்திர பாவகம் என்று அழைக்கக்கூடிய 7ஆம் இடத்திலோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட அந்த பாவக ரீதியான சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறதுல அந்த கிரகங்கள் தாமதம் செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒருவேளை 2இல் சனி அல்லது 2இல் செவ்வாய் இந்த மாதிரியான கெடு கிரகங்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சிறிய வயதில் திருமணம் பண்ணோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை அந்த ஜாதகர் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ தாமதமாகிறது எதனால் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். அதே மாதிரி திருமண அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் அதிபதி கெட்டு ஒரு பாவகம் பாவகாதிபதி கெடுகின்ற போது அந்த ஜாதகருக்கு அந்த பாவக ரீதியான நற்பலன்கள் நடப்பது இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். திருமணம்னு வரும்போது நம்ம 7ஆம் பாவகத்தை களத்திர பாவகம்னு சொல்கிறோம். அப்போ 7ஆம் பாவகத்தில் 2 அல்லது 2க்கு மேற்பட்ட பாவகங்கள் இருந்தது அப்படின்னாலும் கூடுதலாக அந்த 7ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட அந்த கிரகம் நீசமடைந்தோ அல்லது ராகு கேதுக்களோட ரொம்ப ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது தள்ளிக்கிட்டே போகும் அப்படின்றத சொல்லலாம். சிலருக்கு திருமணமாகி 2-3 நாட்கள் அல்லது 2-3 மாதங்கள்லேயே பிரிவினைகள் ஏற்படக்கூடியது நம்ம கண்கூட பார்க்குறோம். அதற்கும் இது போன்ற அமைப்புகள் தான் காரணம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும். இப்போ திருமணம் ஆகணும் அப்படின்னா எது மாதிரியான காலகட்டங்கள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி, அதாவது ஒரு கிரகம் தசை நடத்துகின்ற போது தன்னுடைய ஆதிபத்திய ரீதியான காரகங்களை வெளிப்படுத்துது. அப்போ ஆதிபத்தியம்னா என்ன? இப்போ லக்னாதிபதி அப்படின்னா அந்த ஜாதகர் சார்ந்த விஷயங்களை அந்த லக்னாதிபதி தசை நடக்கும்போது அந்த ஜாதகர் பயன்பெறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதே போன்று தான் 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட தசைகள் நடக்கின்ற போது அவர்களுக்கு திருமண காலகட்டம் வருது அப்படிங்கிறத சொல்ல முடியும். பொதுவாக கோச்சாரத்தில் சொல்லுவாங்க, குருபலம் இருக்கா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குருபலம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் தொட்டு ஒரு வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷம் தொடர்ந்து இருக்கக்கூடியது குருபலம். ஏனென்று சொன்னால் லக்னம் ராசிக்கு 7, 5, 9ஆம் இடங்களோட குரு சம்பந்தப்படுகின்ற போது அவர்கள் இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம குருபலத்துக்கு சொல்லலாம். திருமணத்துக்கு மட்டும் குருபலம் அவசியம் இல்லை, எல்லா நல்ல காரியத்துக்கும் இந்த குருவினுடைய பலம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய எந்த கிரக தசாபுத்தி நடந்தாலும் அவர்களுக்கு சில ஃபேவரான விஷயங்கள் நடக்கும். இதில் இந்த திருமண அமைப்புகளையும் நம்ம கண்கூட்டமாக எடுத்துக்கலாம். எப்படின்னா, சுக்கிரனை குரு பார்வை செய்யும் போது, இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவையோ சுக்கிரனையோ பார்வை செய்கின்ற போது திருமண காலகட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று. இன்னொன்று, லக்னம் லக்னாதிபதி சார்ந்து நல்ல கிரக தசை நடக்கும்போது, இப்போ லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய 1, 5, 9க்கு உடையவர்களுடைய தசாபுத்திகள் நடக்கின்ற போது திருமண அமைப்பை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சுக்கிர அந்தரம் என்று அழைக்கக்கூடிய, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரூலிங் பீரியட்னு சொல்லக்கூடியது இந்த தசைகள், பெரிய பெரிய கிரக தசைகள். இப்போ சுக்கிரன்னா 20 ஆண்டுகள் தசை நடத்துறாரு, ராகு 18 ஆண்டுகள் தசை நடக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் சித்திரம் அப்படின்ற ஃபில்டர் பண்ணிக்கிட்டே போகக்கூடிய விஷயங்கள் உண்டு. அந்த கணக்கின் அடிப்படையில் அந்தரம்னு சொல்லக்கூடிய அந்த தேர்டு லெவல்னு சொல்லுவோம், அதில் சுக்கிரனுடைய அந்தரங்களில் நிறைய பேத்துக்கு திருமணம் ஆனதை நம்ம கண் கூட பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். லீகலாக ஏற்படக்கூடிய தாம்பத்திய சுக அமைப்புகளை சொல்லக்கூடியது இந்த சுக்கிரன். சுக்கிரன் தான் காமகாரகன், சுக்கிரன் தான் லௌகீக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சுக்கிரன் பாதிக்கப்படாமல் ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கணும். ஒருவேளை சுக்கிரன் பாதிப்படைந்தோ அல்லது ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் பாதிப்படைந்தோ இருந்திருந்தா அவர்களுக்கு திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும் அல்லது திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது அப்படிங்கிற ஸ்டேட்டஸை நம்ம கொண்டு வந்து நிறுத்திடலாம். இதில் இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் ஒரு அட்டமாதிபதி திசை நடக்குது, பாதகாதிபதி அல்லது மாரகாதிபதி திசைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா இன்னும் கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அது போன்ற காலகட்டங்களில் நிச்சயமாக இந்த திருமண அமைப்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஒருவேளை கடுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சூழ்நிலையின் காரணமாக அவசரமாக நடக்கக்கூடிய திருமணம் அப்படின்னா அதுதான் இந்த மாதிரி டிவோர்ஸு, பிரிவினை இந்த மாதிரி அமைப்புகளுக்கு கொண்டு வந்து சேர்த்திரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு அந்த திருமண காலகட்டத்தை நீங்கள் கணிச்சிக்கிறது நன்மையை கொடுக்கும். அதனை அடுத்து ஐந்தாம் அதிபதி புத்தி அல்லது ஐந்தாம் அதிபதியினுடைய தசா அமைப்புகள் நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு திருமண அமைப்புகள் உண்டு. ஏன்னா ஒரு புத்திரனை கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அஞ்சாம் அதிபதி தருவார். அதே சமயம் குரு சுக்கிரன் நேருக்கு நேராக ஜாதகத்தில் ஒரே டிகிரியில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறதையும் இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் மெஜாரிட்டியாக நீங்கள் குரு அப்படிங்கிற பிளானட்டை வச்சு தான் நீங்கள் அந்த திருமண காலகட்டத்தை குறிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஏன்னா எல்லா கோள்களும் எந்த நிலைகளில் இருந்தாலும் கூட இந்த குருவோட வேல்யூவை பொறுத்து தான் அவங்களுக்கு தசாபுத்தியின் காரணமாக அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு கோள் நீசமாகவும் இருக்கலாம் அல்லது வக்ரமாகவும் இருக்கலாம். அந்த கோளினுடைய நல்ல பலன்களை அதிகரித்து கொடுக்கக்கூடியது இந்த குருவினுடைய தார்பிரயோகம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சூரிய ஒளியிலிருந்து 2 மடங்காக திருப்பி தரக்கூடிய வல்லமை இந்த குரு ஜூபிட்டர் அப்படிங்கிற பிளானட்டுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம அதை கவனிக்கணும். நீசமாய் கோளும் வக்ரம் நிலையில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுவர் நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு அப்படின்ற ஒரு வாக்கியத்தின் அடிப்படையில் குரு ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்குதா, சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் கெடாமல் இருக்கா, அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். ஒருவேளை இதெல்லாம் கெட்டு போயிருக்கிற நிலைமையில கண்டிப்பாக உறுதியாக தாமதமான திருமணம் தான் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுக்கு ஒரே அமைப்பு என்னன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு. வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்றதும், வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வள்ளிமலையில சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் மிகப்பெரிய ஒரு மேன்மையை திருமண அமைப்புகளுக்கு தரும். பிரிந்த கணவர்மார்கள் மனைவிமார்கள் இவங்கெல்லாம் போய் திருத்தணியிலையோ அல்லது வள்ளிமலையிலையோ சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது அவர்களுக்கு உறுதியாக நல்ல நிலைமையாக இந்த திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளோ அல்லது திருமணம் ஆகி அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ சங்கடங்களையோ தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த திருத்தலங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த இடத்துல கவனமாக பார்த்துக்கணும். விஷக்கன்னிகா தோஷம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த விஷக்கன்னிகா தோஷம் அப்படின்றது என்னன்னா திருமண அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடமும் திதிசூன்ய அமைப்பில் மாட்டிக்கொண்டால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தியும் இருக்காது, திருமணம் பண்ண ஒரு ஃபீலே அவங்களுக்கு வராது அப்படிங்கிறத நம்ம இதில் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஆகவே சுக்கிரன் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். குடும்பாதிபதி குடும்பஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இரண்டாம் இடமும் இரண்டாம் இடத்த அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்படி எல்லாம் கெட்டு போயிருந்தாலும் கூட லக்னாதிபதி பலம் பொருந்தி இருந்திருந்தா மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் இல்லாமல் அந்த ஜாதகர் எல்லா விஷயத்திலிருந்தும் மேம்பட்ட நிலைமைக்கு வருவார். உதாரணத்துக்கு லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சி உச்சம் அடைவது அல்லது கேந்திர திரிகோணத்தில் அமருவது, இது போன்ற நிலைகளில் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை வரும். அது திருமணத்திலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பிடிக்காத ஒரு மேரேஜாக இருந்தாலும் சரி, பொருத்தம் வராத ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல தசைகள் நடக்கும்போது அதனுடைய தாக்கம் இருக்காது அப்படிங்கிறத இதில் நாம் உணரணும். இதன் அடிப்படையில் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 2 ஏழாம் இடங்கள் பார்க்கப்பட வேண்டும். தாமதிப்பதற்கு காரணம் களத்திர பாவகம் மற்றும் இந்த குடும்ப பாவகம் என்று சொல்லக்கூடிய 2 இடங்களில் பாவகிரகங்கள் அமராமல் இருக்க வேண்டும்.
என்பதை கருத்தில் கொண்டு செயல்பட்டால் போதுமானது. astro tamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றி.